ആകാശത്തൊരു താരകമില്ലാതായി പോയാൽ ആരറിയാൻ, ഒരു നൂറ് കിളികളിൻ കൂട്ടത്തിൽ ഒരു ചിറകിൻ വേദന ആരറിയാൻ.
யார் இந்த வேடன்? எப்படி கேரளாவை தாண்டி தமிழகத்திலையும் பேசு பொருளா மாறினார்?
சிறு வயதிலிருந்தே தன் மனசுக்கு தோன்றதை வந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், கோபத்தெல்லாம் வந்து பாட்டாக பாடக்கூடிய ஒரு இது வச்சுருக்காங்க. ஞாபகம் அது ஒரு இது இருக்குது, ஒரு வேலை இருக்குது. அப்போ இந்த மாதிரி கூட்டத்துக்கு கூட்டு போகிறப்ப இந்த மாதிரி பாடுவான் அப்படின்னு பசங்கள்லாம் சொன்னோன்னே மேடையில் ஏற்றி விட்றாங்க. அதை வந்து எனக்கு அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பாட்டாக பாடுறாப்புல அது பெரிய அளவில் மக்கள் கை தட்டுறாங்க.
കര കാണുമോ അതോ ഇരയാകുമോ, കടലിൽ വെള്ളത്തിൽ വരച്ചൊരു വരയാകുമോ.
இவர் வந்து சமூக பிரச்சனைகளை பேசுகிறார். சமூக பிரச்சனை, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, அது மத ரீதியாக நடந்தாலும் சரி, சாதி ரீதியாக நடந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, நிறமாக இருந்தாலும் சரி, அதனால் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு பேசுகிறாப்புல. அது உலகளவில் பேசுகிறாப்புல. மெக்சிகோ மக்களுக்காக பேசுகிறாப்புல, பாலஸ்தீன மக்களினுடைய அந்த வேதனைகளை பார்க்குறாப்புல, அப்புறம் கருப்பின பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் பற்றி பேசுகிறாப்புல, இந்தியாவில் நடக்கக்கூடிய சாதி மதங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் பற்றி தன் மனசுக்கு தோணுன ஆதங்கத்தை எல்லாம் பேசுகிறாப்புல. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா, கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கேரளா இப்போ கிடையாது. அங்கே சாதி மதத்து ரீதியாக உள்ள கொண்டு வந்து ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. வேடன் மாதிரியான ஆட்கள் அவர்களுடைய மெயினான ஒரு தீமவே கை வச்சுட்டாப்புல. அவர்களுக்கு அந்த வருஷம் தான் அரசியல் பண்ணுவாங்க. நீ உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, நீ அந்த மதம், நீ இந்த மதம், அவன் நீ அந்த மொழி, நீ இந்த மொழி, இந்த ட்ரெஸ்ஸை போடுறாங்கிறத வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க. அந்த அரசியல் பூரா வந்து உடைக்கிறாப்புல. நான் என்ன சாப்பிட்டா உனக்கு என்ன, நான் மாட்டுக்கிறது தான்டா சாப்பிடுவேன், முடிஞ்சா பிடிச்சி பாருன்னு, நான் வந்து அந்த இதில் இந்த ஜாதி இல்லை, நீ ஒரு எனக்கு நீலாம் ஒரு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு பாடுறது வந்து அவங்களுக்கு பயங்கர ஒரு எரிச்சலை கொடுக்குது.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല.
இங்கே இப்போ இந்தியா முழுவதுமே இப்போ ஒரு தெரியும் நமக்கு ஒரு சாதி மதத்தை வச்சு தான் ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அரசியலை உடைக்கிற மாதிரி இளைஞர்கள் மத்தியில் பேசுகிறப்ப அவங்க விடுவாங்களா அங்கே? அப்போ இவரை காரணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் கஞ்சா வச்சிருந்தாரு, கஞ்சா புகைத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கேஸ் போட்டு உள்ளே வச்சிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒட்டுமொத்த மீடியாவையும் வர சொல்லி ஒரு பெரிய தீவிரவாதியை அழைச்சிட்டு போகிற மாதிரி அழைச்சிட்டு போய் ஒரு முழு நாள் ஸ்டேஷனில் உட்கார வச்சு கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கான், தடை செய்யப்பட்டது தப்பு தான், அதுக்கு கேஸை போடுங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்க, என்ன சட்டம் சொல்லுதோ அது படி போயிடுவோம். அது நீங்கள் ஒரு தீவிரவாதி மாதிரி அவனை ட்ரீட் பண்ணதான் என்ன ஆச்சுன்னா, அது பெரிய அளவில் பெஸ்ட்டாகி ஆளும் கட்சியாக இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சியும் அங்கே வந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் கூட மூன்றாவதாக இருக்கக்கூடிய சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் அமைப்பு உள்ளே வருது. உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடியவர் இவன் ஒரு தேச விரோதி, இவன் தடை செய்யப்பட்ட அமைக்கா அமைப்புக்காக பாடுறான், மக்களை வந்து மதத்தால சாதியால் பிளவுபடுத்துகிறான், இங்கே நாராயணகுரு ஐயங்காளி மாதிரியான ஆட்கள்லாம் இங்கே வாழ்ந்த பூமி, அவர்கள் ஒற்றுமையை பேசினாங்க, இவன் பிரிவினைவாதத்தை பேசினான், இவனை என்னையை விசாரிக்கணும், இவனை தூக்குல போடணுங்கிற மாதிரி உச்சபட்ச சதியில் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கீழ்நிலையிலேருந்து மேலே வந்தான்னு வச்சுங்க, அவனுக்கு தெரியாதப்பா போன வாரம் வரைக்கும் இந்த டீ கடையில் உட்காந்தான், ஏன்ட்டு ஐம்பது ரூபா வாங்கினான், அவங்க அப்பா யார் தெரியுமா இப்படின்னு அவனுடைய பழைய வாழ்க்கையவே பேசுவாங்க. அப்போ அவங்களால ஜீர்ணிச்சுக்கிற முடியாது. அது மாதிரி தான் சாதாரண ஒரு பையன் வந்து ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு பூம் ஆகிறான், கொண்டாடுறாங்க, பாராடுறாங்க, அப்படி தாங்கிக்கிற முடியல.
കണ്ടത്.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வாரமாகவே இந்த விஷயம் வேடன் அப்படின்ற ஒரு பெயர் தான் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. பத்திக்கிட்டு எரியுதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. யார் இந்த வேடன்? எப்படி கேரளாவை தாண்டி தமிழகத்திலையும் பேசு பொருளாக மாறினார்?
இல்லை, முதல்ல இந்த அவருடைய பேர் வந்து வேடனுங்கிறது நிக்நேம். ஹிர்தாஸ் முரளிங்கிறது தான் அப்பா அம்மா வச்ச பேர். அவங்க அம்மா வந்து ஒரு இலங்கையை சேர்ந்த தமிழர், யாழ்ப்பாணத்து தமிழர். அந்த யுத்த காலங்களில் அப்படியே இந்தியாவுக்கு வந்துடுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க, திருச்சியில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல கேரளாவை திருச்சூரை சேர்ந்த ஒருத்தரோடு காதல் ஏற்பட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை வந்து மதுரையில் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருச்சூர்லேயே போய் செட்டில் ஆயிடுறாங்க. ரொம்ப ஏழ்மை நிலையில் கூலி வேலை செஞ்சு தான் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. மூன்று குழந்தைகள், ரெண்டாவது பையன் தான் இந்த ஹிர்தாஸ் முரளி. இவர் வந்து பள்ளி படிப்பை வந்து முடிக்கலை, அதுக்குள்ளேயே வேலைகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. கூலி வேலைகளுக்கு போயிட்டு இருக்கிறாரு. வேடன் பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த பசங்களோட சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆறு கம்மாயில் போயிட்டு மீன் பிடிக்கிறது. மீன் பிடிக்கிறது அம்பு மாதிரி போட்டு மீனை பிடிக்கிற வேலைகள்லாம் செய்வாங்க. அதனால் பசங்கள்லாம் வேடன் வேடன்னு கூப்பிட ஆரம்பிச்சு கடைசியில் வேடனுங்கிற பேரை நிலச்சிருச்சு. நார்மலாக கூலி வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். வேறு எந்த விதமான பேக்ரவுண்டும் எதுவும் கிடையாது. அப்படி போயிட்டு இருக்கப்ப பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்சியினுடைய போராட்ட மீட்டிங்கு போகிறாங்க. அப்போ கூட்டு போகிறாங்க. சிறு வயதுலேருந்தே தன் மனசுக்கு தோன்றதை வந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், கோபத்தெல்லாம் வந்து பாட்டாக பாடக்கூடிய ஒரு இது வச்சுருக்காங்க, ஞாபகம். அது ஒரு இது இருக்குது, ஒரு வேலை இருக்குது. அப்போ இந்த மாதிரி கூட்டத்துக்கு கூட்டு போகிறப்ப இந்த மாதிரி பாடுவான் அப்படின்னு பசங்கள்லாம் சொன்னோன்னே மேடையில் ஏற்றி விட்றாங்க. அதை வந்து எனக்கு அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பாட்டாக பாடுறாப்புல அது பெரிய அளவில் மக்கள் கை தட்டுறாங்க, ஆரவாரிக்கிறாங்க. அப்படியே தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு பேண்ட் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து இவர் இசை கச்சேரிகள் பண்ணுறாரு. இவருடைய மற்ற கானா பாடல்களோ மற்ற ராப் பாடல்களோ அதெல்லாம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளாக இருக்கும். இவர் வந்து சமூக பிரச்சனைகளை பேசுகிறார். சமூக பிரச்சனை, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, அது மத ரீதியாக நடந்தாலும் சரி, சாதி ரீதியாக நடந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, நிறமாக இருந்தாலும் சரி, அதனால் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு பேசுகிறாப்புல. அது உலகளவில் பேசுகிறாப்புல. மெக்சிகோ மக்களுக்காக பேசுகிறாப்புல. மெக்சிகோ மக்களுடைய சொல்கிறாப்புல, உங்களுடைய கனவுகளை ஒரு சுவர் தடுக்கிறது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கனுக்கும் மெக்சிகனுக்கும் ஒரு பெருசாக வித்தியாசம் இருக்காது. ரெண்டும் ஒரே கலராக தான் இருப்பாங்க, ஒரே இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. பட் அந்த ஒரு பார்டர் தான். அந்த ஒரு செவருக்கு அந்த பக்கம் இருக்கிறவர் வறுமையில் இருக்காங்க, செவருக்கு இந்த பக்கம் இருக்கிறவர்கள் வந்து ரிச்சாக இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு கனவுகளே இந்த ஒரு செவர் தான் தடுக்குதா அப்படின்னு அந்த மக்களினுடைய வேதனைகளை பாடுறாப்புல. பாலஸ்தீன மக்களினுடைய அந்த வேதனைகளை பார்க்குறாப்புல. அப்புறம் கருப்பின பெண்கள் நடக்கக்கூடிய அநீதிகள் பற்றி பேசுகிறாப்புல. இந்தியாவில் நடக்கக்கூடிய சாதி மதங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் பற்றி தன் மனசுக்கு தோணுன ஆதங்கத்தை எல்லாம் பேசுகிறாப்புல. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா, தன் அம்மா வந்து தன்னுடைய பிறந்த ஊரில் சொந்த பந்தங்களை விட்டு நாட்டை விட்டுட்டு அங்கேருந்து துரத்தி அடிக்கப்பட்டாள் அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்குது. அதை நிறைய இடங்களில் பதிவு பண்ணுறாங்க. என்னை பெருத்த என்னை பெத்தவள் ஒரு இப்போ கல் ஒரு கல்லு மால் கல்லு மாதிரி என்னை பெற்றவள் ஒருத்தி, அவள் பிறந்ததோ ஜாஃப்னாவில், அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டாள், அவள் பெற்றவன் தான் நான் வந்து வந்து நான் வந்து பஞ்சு இல்லை நெருப்பு அப்படிங்கிற மாதிரி தன்னை பற்றி பாடுறாப்புல. இந்த மாதிரி சாதி அடக்குமுறை, மீனவ மக்களினுடைய வேதனைகளை பற்றி பாடுறாப்புல. அவங்க எங்களுடைய வேர்வைக்கு கலர் கிடையாது, நாங்கள் எங்களுடைய குப்பாயமே வேர்வை தான், எங்களுடைய சட்டையை நாங்கள் வந்து வேர்வையாக போட்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த உழைக்கும் மக்களுடைய வேதனைகளை பாட்டாக பாடுறாப்புல. இவற்றை ஒரு பெரிய திறமை என்னென்னா பாடல், இசை, ரெண்டாவது எழுதுறது, மூணுமே இருக்கிறதுனால அது ஒரு பெரிய லெவல் இம்பாக்ட் ஏற்படுது. ரெண்டாவது ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸுங்கிறது அந்த ஃபீலிங் கூட பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது மக்கள் பெருமளவில் ஆர்ப்பரிக்கிறாங்க, பெரிய கொண்டாட்டம் வருது. இங்கே இப்போ இந்தியா முழுவதுமே இப்போ ஒரு தெரியும் நமக்கு ஒரு சாதி மதத்தை வச்சு தான் ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அரசியலை உடைக்கிற மாதிரி இளைஞர்கள் மத்தியில் பேசுகிறப்ப அவங்க விடுவாங்களா அங்கே? அப்போ இவரை காரணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் கஞ்சா வச்சுருந்தார், கஞ்சா புகைத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறாங்க. திடீர்னு போலீஸ் போய் பார்த்தா அவர் கஞ்சா வச்சிருக்கிறாரு, ஆறு கிராம் அவர் பயன்படுத்துறதுக்காக வச்சிருக்காரு, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கேஸ் போட்டு உள்ளே வச்சிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்த மீடியாவையும் வர சொல்லி ஒரு பெரிய தீவிரவாதியை அழைச்சிட்டு போகிற மாதிரி அழைச்சிட்டு போய் ஒரு முழு நாள் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவை மாறி என்ன பண்ணாங்கன்னா மக்கள் சோசியல் மீடியாவிலையும் வெளியிலும் மக்கள் இதை வந்து பெருசாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தவறு செஞ்சான்? ஒரு டிடி மாதிரியோ டிடி கேஸ் மாதிரியோ இல்லை ஒரு சாதாரண கேஸ் மாதிரி தான். கஞ்சா விற்று அவங்க பண்டல் பண்டலாக பணம் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கான், தடை செய்யப்பட்டது தப்பு தான், அதுக்கு கேஸை போடுங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், என்ன சட்டம் சொல்லுதோ அது படி போயிடுவோம். அது நீங்கள் ஒரு தீவிரவாதி மாதிரி அவனை ட்ரீட் பண்ணது தான் என்ன ஆச்சுன்னா அது பெரிய அளவில் பெஸ்ட்டாகி கேரளா முழுவதும் பேசு பொருளாக மாறுது. மாறினோடனே அதுக்கு பிறகு அப்பையும் கூட சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவனுக்கு இதே பழக்கம் தான் கஞ்சா பழக்கம் அப்படின்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளரை பார்த்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அங்கே தான் வந்து மொத்தமாகவே பெஸ்ட்டாகுது. என்ன பண்ணுறாப்புனா, நான் வந்து கஞ்சா பழக்கம் எனக்கு இருக்குது, நான் பயன்படுத்தினேன், இது தப்பு தான், இது உடல்நலத்துக்கு கேடு, என்னை பின் என் பின்தொடர்ந்து வரக்கூடியவங்க யாரும் செய்யாதீங்க. நம்ம அப்போ அது வரைக்கும் என்ன நினச்சிருந்தாங்கன்னா இவன் மறைப்பான் இல்லை அப்படின்னு அது உண்மையை ஒத்துக்கிட்டான். அது ஒரு பெரிய அளவில் இந்த மக்கள் மத்தியில் ஒரு நேர்மையாக இருக்கிறான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி போகுது. தொடர்ந்து அவர் மேல் மேலும் மேலும் சில வழக்குகளை போகிறாங்க. இன்னும் பாடுறப்போ ஒரு புலிப்பல் போட்டிருப்பார், அது வந்து இவரே போய் காட்டில் வேட்டையாடி புளியை தூக்கி போட்டிருக்காருன்ட்டானுங்க. அதுக்கு ஒரு கேஸை போட்டானுங்க. அவரை விசாரித்து பார்த்து யாரும் கிஃப்டாக கொடுத்து அந்த கேஸே அந்த கேஸே ரத்து பண்ணிட்டாங்க. அது சம்மந்தமாக வந்து அந்த கேஸ் போட்ட அந்த ரேஞ்சரே கூட டிஸ்மி சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்படி நிறையா போகுது. இப்படி போயிட்டு இருக்கப்ப ஆளும் கட்சியாக இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சியும் அங்கே வந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் கூட மூன்றாவதாக இருக்கக்கூடிய சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் அமைப்பு உள்ளே வருது. உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடியவர் இவன் ஒரு தேச விரோதி, தடை செய்யப்பட்ட அமைக்கா அமைப்புக்காக பாடுறான், மக்களை வந்து மதத்தால சாதியால் பிளவுபடுத்துகிறான். இங்கே நாராயணகுரு, ஐயங்காளி மாதிரியான ஆட்கள்லாம் இங்கே வாழ்ந்த பூமி, அவர்கள் ஒற்றுமையை பேசினாங்க, இவன் பிரிவினைவாதத்தை பேசுகிறான், இவனை என்னையை விசாரிக்கணும், இவனை தூக்குல போடணுங்கிற மாதிரி உச்சபட்ச சதியில் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா மக்களுக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சு, இவனுக்கு ஏன் சம்மந்தம் இல்லாமல் க கூறானுங்க அப்படின்னோடனே சரி பின்னாடி இவனை வந்து கார்னர் பண்ணுறானுங்க அப்படின்னோடனே மொத்தமாக வந்து கேரளா மக்கள் இப்போ திரண்டு நிற்கிறாங்க. இப்போ மாறி மாறி குற்றச்சாட்டுகள் போயிட்டுருக்கு. வழக்குன்னு பார்த்தா இன்னொரு பாலக்காடை சேர்ந்த ஒரு பாஜக கவுன்சிலர் ஒரு லேடி, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் ஒரு ஆல்பம் போட்டிருக்காரு, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ் லெஸ்ன்னு. அந்த ஆல்பத்தில் பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் இவர் வந்து தரக்குறைவாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான வழக்கு போட்டு அந்த வழக்கும் இருக்குது. இப்போ வழக்குகள் போடுறப்ப மக்களும் ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் மக்களும் இப்போ வேடன் பக்கம் நிற்கிறாங்க, இன்னும் அவர் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது ஒரு விவாதமாக போயிட்டுருக்கு. இது கேரளாத்தை தாண்டி இப்போ உலகம் முழுக்க போயிடுச்சு. ஆல்மோ ஆல்மோஸ்ட் ஒரு இலங்கையை சேர்ந்த இலங்கை தமிழர்கள்லாம் பலரும் வந்து எடுத்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோக்கள் போடுறாங்க, சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இதுதான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நிறையா கொண்டாடுறாங்க. ஒரு முறை அந்த பாடலையும் அந்த வரிகளையும் கேட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பு அவர்கிட்ட இருக்குது, அந்த பெர்ஃபார்ம் பண்ணுற விதம் பெருசாக இருக்குது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டிலையும் பெருசாக ஒரு ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து பெரிய பெருகிக்கிட்டே போகுது.
சார், நீங்கள் சொன்ன அந்த பாஜக பெண் வந்து அவங்க தான் சசிகலா டீச்சர் அப்படின்ற அவங்க வந்து இவர் மேலே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்த மாதிரி சாதி மத இதை பற்றி பேசுகிறாரு, இவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறதே பிரதமருக்கு எதிராக இது பண்ணுறது தான் அப்படின்றது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் மேலே ஒரு என்ஐஏ ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு இது வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ சாதி மதத்தை வைத்து தான் பாஜக இந்தியா முழுவதும் அரசியல் பண்ணுது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பத்து வருஷமாக அவங்க இருக்கிறாங்க, மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. ஏதாவது நாங்கள் இத்தனை திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு என்னைக்காவது ஓட்டுக்கிட்டு இருக்காங்களா? இந்த கட்சிக்காரனத்துக்கு உள்ளே போடு, அந்த கட்சியை ஓட, இவன் சாதியாக பிரி, இவனை மதத்தமாக பிரி, இவனை மொழியாக பிரி, இப்படி பிரிவினை பண்ணி தான் அவங்க அரசியலே பண்ணுவாங்க. அவர்களுக்கு ஒரு நேர்மையான அரசியல் செய்ய தெரியாது. அப்போ கேரளாவை பொறுத்தவரைக்கும் அவங்களால கால் ஊன்றவே முடியல. கேரளாவும் தமிழ்நாடு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. தமிழ்நாட்டில் கூட எப்படியோ தத்தி குத்தி ஒரு நாலஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்க, உள்ளே கால் ஊண்டிட்டாங்க. கேரளாவில் அவர்களால் முடியவே முடியல. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு வேலை செய்கிறான், நம்ம இதை வச்சு தான் அரசியலே பண்ணணும், நம்மளுடைய மெயின் பாயிண்ட்லேயே கை வைக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு கோபம் வருது அவங்களுக்கு. அப்போ இவன் காரணம் பண்ணணும், அதுவும் இல்லாமல் இவன் மேலே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து வர்றான், விளிம்பு நிலையிலேருந்து வர்றான், பிளாட்ஃபார்ம்லேருந்து வர்றான் அப்படிங்கிறதெல்லாம் அவரால் ஜீரணிச்சிருந்த பொதுவான ஒரு புத்தி எப்படி இருக்குன்னா, ஒரு மனிதன் வந்து படித்திருந்தவன்னா அறிவாளி, சிகப்பாக இருக்கிறவன் தான் வந்து புத்திசாலி, அவன் தான் நல்லவங்கிற ஒரு பொது புத்தி ஒன்று இருக்குது. அது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருத்தன் கீழ்நிலையிலேருந்து ஒருத்தன் மேலே வந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு தெரியாதப்பா போன வாரம் வரைக்கும் இந்த டீ கடையில் உட்காந்தான், ஏன்ட்டு ஐம்பது ரூபா வாங்கினான், அவங்க அப்பா யார் தெரியுமா இப்படின்னு அவனுடைய பழைய வாழ்க்கையவே பேசுவாங்க. அப்போ அவங்களால ஜீரணிச்சிக்கிற முடியாது. அது மாதிரி தான் சாதாரண ஒரு பையன் வந்து ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு பூம் ஆகிறான், கொண்டாடுறாங்க, பாராடுறாங்க, அப்படின்னு தாங்கிக்கிற முடியல. இந்த இசைத்துறையிலேயே ஸ்ரீகுமார் மாதிரி, எம்ஜி ஸ்ரீகுமார் மாதிரியான ஆட்கள் அது ராப்லாம் ஒரு பாட்டா, அவன் பாடுறதெல்லாம் பாட்டாங்கிறாங்க. நீ இத்தனை வருஷம் பாடி உன்னை யார் கொண்டாடினாங்களா?
அதுதான் அந்த மாதிரிதான ஒரு காரணம் அந்த திரைப்பட. ஆனால் திரைப்படத்துறையை சேர்ந்த மம்முட்டி மாதிரி ஆட்கள், பிருத்திவிராஜ் மாதிரி ஆட்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. மம்முட்டில் மம்முட்டில் என்ன சொல்கிறாரு, இத்தனை ஆண்டு காலம் அடக்கி வச்சுருந்தீங்கல்ல, நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, இப்போ அவன் பேசட்டும் நீங்கள் கேளுங்கன்றப்ப. அவன் இத்தனை வருஷமாக, எண்பது வருஷமாக நூறு வருஷமாக நீங்கள் அவன் நீங்கள் தான் பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் அவன் பேசுகிறத கேட்கட்டும். நம்ம கேரளாவை நம்ம வந்து சாதி மத அடக்குமுறைகள் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் பெரிய அளவில் இருந்துச்சு, ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ திருப்பி தலை தூக்குது. இப்போ வைக்கம் போராட்டம் நமக்கு தெரியும். வைக்கம் போராட்டத்தை அன்னைக்கு ஒரு தமிழர் தான் அங்கே தீ வச்சு வச்சார். பெரியாருங்கிற ஒரு ஆள் தான் வந்து போய் அன்னைக்கு வைக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம். வைக்கத்துக்கு போன கதையே பெரிய கதை. பெரியார் இங்கே வைக்கத்தில் போராட்டம், வைக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாதங்கூர் அரண்மனையில் வந்து உள்ளுக்குள்ளே கோர்ட் இருக்குது. அங்கே ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் போகிறாரு. அன்றைக்கி ராஜாவுக்கு பிறந்தனால உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. வழக்கறிஞர் யார் நானே உள்ளே விடியான்றாங்க. ராஜாவுக்கு பிறந்தனால உள்ளே போக முடியாதுன்றாங்க. அவர் எதிர்த்து போராடுறாரு. நான் ஒரு வழக்கறிஞர், எனக்கு கோர்ட்டுக்குள்ளே போகிறேன், கோர்ட்டுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறீங்கன்னா, ஏன்னா அரண்மனைக்குள்ளே தான் கோர்ட் இருக்குது, விட மாட்டேன்றாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை செய்கிறார். அந்த போராட்டம் வைக்கம் போராட்டமாக மாறுது. அப்போ இந்த போராட்டத்தை கேள்விப்பட்டு இங்கேருந்து பெரியார் போகிறார். இதில் என்ன கொடுமை என்னென்னா, பெரியார் போய் ஏறினோடனே அந்த திருவாதங்கூர் ராஜா வந்து பெரியாரை வரவேற்கிறார். ஏன்னா இவர் டெல்லிக்கோ மற்ற பக்கமாக போகிறப்ப ஈரோட்டில் இறங்கி இவங்க வீட்டில் தான் உணவு அருந்திட்டு போவாங்க, சாப்பிட்டு போவாங்க. ஏன்னா குடும்ப ரீதியாக பழக்கம், நட்பு பழக்கம்.
பழக்கம்.
அப்போ ராமசாமி வந்திருக்கிறாரு, நம்மளை ஏதோ இன்வைட் பார்க்க தான் வந்திருக்காரு. முதல்ல இல்லை, அவங்களை எதிர்த்து தான் போராட்டம் வந்திருக்கார் பெரியார், உங்களை எதிர்த்து தான் போராட்டம் வந்திருக்காங்க. பெரியாருடைய போராட்டம் வீரியமான போராட்டம். அவ்வளோ நெருக்கமாக பெரியாரை தூக்கி உள்ளே வச்சானுங்க நூறு நூறு நாள். அப்புறம் காந்திக்கு போகுது விஷயம், இந்த மாதிரி உங்களால் வந்து இங்கே பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பெரியார் சொன்ன ஒரே வார்த்தை, இந்த தெருவில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் வந்து சொல்கிற, ஆடு போது மாடு போது மனுஷன் ஏன் போகக்கூடாதுன்னு கேட்டார். அந்த போராட்டம் தான் இன்றைக்கி பெரியாரை வந்து வைக்கம் வீரர்னு கேரளாவில் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி அதுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு எழுச்சி எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து அந்த ஒரு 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 இளைஞர் ஒரு தமிழர் செஞ்சிருக்காருங்கிறது பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே சார், ஒரு rap singer அவரோட இண்டிபெண்ட்ல ஒரு விஷயத்த சொல்றாரு, இதற்கு இவ்வளவு தடைகள் வருது. ஆனால் அங்கே ஆளும் கட்சியாக இருக்கிறது கம்யூனிஸ்ட். இப்போ ஜென்ரலாகவே ஒரு பார்வை இருக்கும், கேரளா அப்படின்ற போது அங்கே சாதிகள் கிடையாது, அங்கே வந்து எல்லாருமே யுனைடடாக இருப்பாங்க, அவங்க வந்து தோழர்கள் தான் அழைச்சிக்குவாங்க. ஆனால் ஒரு ரேப் சிங்கருக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது அது இன்னும் பெருசாக எதிர்பார்த்துருப்பாங்களோ பிரச்சனையை அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, சமீப காலமாக நம்ம பார்த்த கேரளா கிடையாது.
ம்
கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கேரளா இப்போ கிடையாது. அங்கே சாதி மதத்து ரீதியாக உள்ள கொண்டு வந்து ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அது முறியடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த வேடன் மாதிரியான ஆட்கள் அவர்களுடைய மெயினான ஒரு தீமவே கை வச்சுட்டாப்புல. அவர்களுக்கு அந்த வருஷம் தான் அரசியல் பண்ணுவாங்க. நீ உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, நீ அந்த மதம், நீ இந்த மதம், அவன் நீ அந்த மொழி, நீ இந்த மொழி, அவன் அதை சாப்பிட்றான், அவன் இதை சாப்பிட்றான், அவன் இந்த ட்ரெஸ்ஸை போடுறான், இவன் இந்த ட்ரெஸ்ஸை போடுறாங்கிறத வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க. அந்த அரசியல் பூரா வந்து உடைக்கிறாப்புல. நான் என்ன சாப்பிட்டா உனக்கு என்ன, நான் மாட்டுக்கறி தான்டா சாப்பிடுவேன், முடிஞ்சா பிடிச்சி பாருன்னு, நான் வந்து அந்த இதில் இந்த ஜாதி இல்லை, நீ ஒரு எனக்கு நீலாம் ஒரு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு பாடுறது வந்து அவனுக்கு பயங்கர ஒரு எரிச்சலை கொடுக்குது. என்னடா நம்ம இதை வச்சு தான் ஒரு அரசியல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், இவன் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கான். இளைஞர்கள் மத்தியில் ஒரு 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 ஷோ ஒன்று பண்ணாருன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் திரட்டுறாங்க. அவ்வளோ சீ அவ்வளோ கூட்டம் சீக்கிரம்லாம் கேரளாவில் ஆள் சேராது. நீங்கள் அரசியல்வாதியை முதலமைச்சரே பேசினா கூட ஐம்பது பேர் நின்று கேட்டுட்டு இருப்பான், போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தை இது ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு. இந்த வரிகள் வரிகள் தான். அந்த வரிகள் வந்து இதுக்கு தான் வந்து படித்த எழுதின வரிகள், படிக்காத எழுதின வரிகள்ங்கிற ஒரு பாகுபாட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தூக்கி போட்டு உணர்ச்சி மிகுந்த வரிகள் மட்டும்தான் அங்கே வந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் ஒரு உதாரணம்.
ஓகே சார், இப்போ அவர் வேடன் மேலே ஒரு குற்றச்சாட்டு, இப்போ இருந்த குற்றச்சாட்டை தாண்டி மீ டூ சமயத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதற்கும் இதே மாதிரி ஓப்பனப்பாக ஒரு பதில் சொன்னார். ஸோ அது என்ன குற்றச்சாட்டு, அதற்கு அவர் கொடுத்த பதில் என்ன சார்?
அது ஒரு பே பாலியல் ரீதியாக ஒரு சீன் நடந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் பட் அதை மறுத்தார். அவங்க சம்மந்தப்பட்டதும் பெருசாக வரல. அது அது ஒரு குற்றச்சாட்டாக வச்சாங்களே ஒழிய பெருசாக அதை வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கல.
ஓகே சார், இப்போ வேடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கஞ்சா புகைக்கிறது தப்பு தானே, அதுக்கு தானே அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி புலிப்பல் வச்சிருக்காரு, அது கிஃப்டாக வந்திருந்தாலும் அது அதுவும் தப்பு தானே, அவர் தப்பு பண்ணவருக்கு எதுக்கு சப்போர்ட்டாக போய் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியாக இன்னொரு தரப்பு வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் கஞ்சா வச்சிருந்தது தப்பு தான், அதை அவரே ஒத்துக்கிறாரு. நீங்கள் வழக்கு போடுங்க, வழக்கு போடுங்க, நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், நீதிமன்றம் என்ன சொல்லுதோ கேட்டு போகிற சட்டம் தானே, கான்ஸ்டியூஷன் தானே சொல்லுது. நீங்கள் ஏன் ஒரு தீவிரவாதியை போல் ட்ரீட் பண்ணுறீங்க? ஒரு ஒரு அப்படியே எல்லா மீடியாவை வர சொல்லி அப்படியே ஒரு தீவிரவாதியை போல் ஒரு புடைசூழ போலீஸ் புடைசூழ அழைச்சிட்டு போய் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஸ்டேஷனில் உட்கார வச்சு, நீங்கள் ஸ்பாட்லேயே வச்சுருந்தீங்களா ஸ்பாட்லேயே கைது பண்ணுங்கள், கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். கோர்ட் என்ன செய்யணும்னா செஞ்சுட்டு போகுது. நீங்கள் ஏன் முழு நேரம் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறீங்க? அப்போ அதெல்லாம் உள்நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ புலிப்பல் போட்டிருக்குன்னா மோகன்லால் வந்து ரெண்டு யானை தந்தம் இருக்குன்னு ஒரு கேஸ் இருக்குது. அதில் எந்த கேஸ் எப்படி என்ன நடந்துச்சு? இந்த புலிப்பல் பிளாஸ்டிக்காக புலிப்பல்லாங்கிறதே தெரியாது ஒன்றும். ஒரிஜினல் புலியை ஒரே போய் காட்டில் போய் வேட்டையாடி வேட்டையன் வேட்டையன் வேடன்னு உடனே இவனே நினச்சிட்டாங்க போல். இவரே போய் வந்து கா காட்டில் போய் புலியை வேட்டையாடி வந்து கழுத்தில் போட்டிருக்காங்க. அது அது உண்மையிலேயே புலிப்பல்லா இல்லை ஒரு பிளாஸ்டிக் இது ஆர்டிஃபிஷியலான்னு தெரியாது. அப்போ நீங்கள் அதை நீங்கள் கேளுங்க, காவல் வனத்துறை வந்து கேட்கட்டும். அவருக்கு அதுக்குன்னு விளக்கம் கொடுத்துட்டார். நான் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறேன், யாராவது கிஃப்ட் கொடுத்தா அதுக்கெல்லாம் நம்ம கணக்கு கேட்டுக்கிட்டு பில் கேட்டுருக்க முடியுமா? அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்கக்கூடிய விஷயம் பண்ணிட்டாரு, இவரால் வந்து ஒரு பெரிய சமுதாயத்தில் ஒரு கேடு நடக்குது, இல்லை இவர் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் தவறான விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எத்தனையோ சாமியார்கள் இதில் வந்து காலில் போய் விழுகிறானுங்க, எத்தனையோ சாமியார்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் டிக்கெட் போட்டு விற்கிறான், அந்த மாதிரி இது நடந்துச்சாங்க. அதெல்லாம் விட்டுறீங்கல்ல.
அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல கருத்துக்களை தன் மன வே வேதனையை வலியை பேசுகிறான். நீங்கள் அதை முடக்கணும்னு நினச்சிங்கன்னா
ஓகே சார். இப்போ இவர் வந்து சினிமாக்கள்லையும் பாட்டு எழுதியிருக்காரு. மஞ்சுமல் பாய்ஸில் கூட ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. எக்ஸப்ட் மம்முட்டி, பிருத்திவிராஜ் தவிர பெரிய நடிகர்கள் யாருமே குரல் கொடுக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தா இதற்கு முன்னாடி நடந்த பிரபல நடிகை விஷயத்தில் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே குரல் கொடுத்தது. ஸோ இதற்கு அடுத்து இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கும் போது நிறையா எதிர்பார்ப்புகள் இருந்தது நடிகர்கள் பேசுவாங்கன்னு. ஆனால் ரொம்ப குறைவாகவே இருக்குது சார். என்ன காரணம்?
இல்லை, கேரளா அரசு கேரளா சினிமாவை பொறுத்தவரையும் அதுக்குள்ளேயும் அரசியல் போயிடுச்சு. இன்றைக்கி சினிமா துறையில இருந்தால் ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறார் சுரேஷ் கோபி. அப்படிங்கும்போது அதுக்குள்ளேயும் அரசியல் போயிடுச்சு. அது வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய சிலர் பேசுகிறாங்க. அதுக்குள்ளே அரசியல் போனதுனால நமக்கு எதுக்கு வம்பு, ஆளு வர்க்கத்தை எதுக்கு பதச்சிக்கரணும்? அங்கே இருக்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, மேலே இருக்கிறதுக்கு BJP, ரெண்டுமே தேசிய கட்சிகள். அப்படிங்கும்போது அரசு சினிமாவை சார்ந்த ஒருத்தர் இன்றைக்கி அரசியல் ஒரு ம மத்திய அமைச்சராக இருக்கிறாரு. அப்போ எதுக்கு பகைச்சிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சுயநலம் தான், வேற என்ன இருக்குது?